மகாராஜா அடிப்பாரு. ஏப்பு ஏப்பு பாப்பா ஏத்துடா.
பாபா பாபா பாபா
பாப்பா காலை என்ன புத்தி கேப்புடா. ஏப்பா இல்லைன்னா அடிதான் சத்தியமா.
வாங்க மகாராஜா, வாங்க மகாராஜா, ஆ வாங்க மகாராஜா.
ஆ
ஐயோ சொல்லு மகாராஜா.
தம்பி வந்தது மணிமாரி தாத்தா.
ஆ ஆமா, அவருக்குலாம் ஒரு வருஷம் கிட்ட கொடுத்து நான்.
அருகாமலிக்க வேண்டிய காவலன் பேசாத.
ஆ ஓ மயமேல இல்லை வேலைக்கு தெரிஞ்சுட்டு.
பேசாத பேசாத.
ஆ ஆமா
டேய், அருகாமலிக்க வேண்டிய காவலன்
ஆ
ஆ
அவன் எங்க இருந்தாலும்
ஆமா மகாராஜா.
அது சீக்கிரமாக சென்று என் காவலனை பிடித்து அல கையோடு இத்தனை காவலை வாடு.
ஆ ஆமா ஆ மகாராஜா. மந்திரி மகாராஜா எங்க இருந்தாலும் கையோட இட்டுன்னு வர சொல்றாரு.
ஏய் என்னடா பண்றாமா?
டீ சாப்பிடுறாரு
டீ சாப்பிடுறாரு. அவன் வாயில புடுங்க போய்.
மகாராஜா. மந்திரியை கூப்பிடுறாரு. மகாராஜா மந்திரி எங்க இருந்தாலும் கையோட இட்டுன்னு வர சொல்றாரு.
தம்பனா கஷ்டமா போதே தெரியல.
ஏய் யாரா ஏய் அடமா உட்கார போய் டீ குடிச்சிட்டு வந்துக்கிறாமா?
இதுனா
என்னடா
மந்திரி ஐயோ எப்பா இறப்பா உக்கால ஓயே டீ சாப்பிடலாமா?
கேடுறா டீ என்ன குடிச்சிட்டு கேடுறா உட்கார. மகாராஜா வந்து
அங்க வந்து கூப்பிடுறாரு மகாராஜா.
யாரு கூப்பிடுறது? என்ன கூட்டாரு?
ஓ இது எனக்கு எந்த கூட்டு போறியா?
என்ன கூட்டாரு?
மந்திரி எங்க இருந்தாலும்
ஒரு குழந்தை பிறந்த உடனே மந்திரில பேர் வைப்பாங்க.
ஆமா
அது படிச்சு வளர்ந்து ஒரு பதவி பட்டம் கிடைச்சா மந்திரி.
ஆமா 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 பேரு ஆ
எனக்கு ஒரு பேர் இருக்குது, அந்த பேரு கூப்பிட்டு சொல்லு. என்ன பேரு? என் பேரு அடே என் மத்து என் மத்து என் மத்து.
மகாராஜா.
டேய், என் காவலன் அவன் என்ன சொல்கிறான்?
மகாராஜா. ஆமா, என்ன சொன்னானா மயிர புடுங்க சொன்னானா.
ஆ.
பேர் இருக்குது மகாராஜா, பேர் பேர் ஒரு பேர் இருக்குது.
டேய், அது எப்படிப்பட்ட பேரு?
அடியே மத்து மத்து மத்து
ஏய்,
அதாடா அவன் பேரு.
அதான் எப்படி?
நல்லா எகிரி ராகம் விட்டு சொல்லு, எகிரி சொல்லணும். எகிர்றா மனா, எகிர்றா நல்லா.
அடியே மத்து மத்து மத்து
கை நல்லா நீட்டி ராகம் விட்டு சொல்லுப்பா, அப்ப சொன்னதான் தெரியும்.
மத்து மத்து மகாராஜா பேரு பேரு சொல்லு மகாராஜா.
அப்படி கூட்டா என் மந்திரி. அடே என் மத்து மத்து மத்து.
உமாத்து வச்சு குத்து.
அந்த பேர் செட் ஆகல மந்திரி. வேற பேரு கூப்பிடுறாரு.
என்ன மாமா சிட்டாவில
அந்த பேர் செட் ஆகல. ஆமா, வேற பேரு.
சொல்லு.
ஆ ஆமா
ரெண்டா பேரு. அடே என் டொக்கு என் டொக்கு என் டொக்கு.
மகாராஜா, மகாராஜா அந்த பேர் செட் ஆகல.
டேய்,
ஆ
வந்து உணரல நீ.
இப்படி என்ன சொன்னா சொல்ற என்ன?
ஆமா ஆமா மகாராஜா, வேற பேரு.
ஆமா, என்ன பேரு?
அடியே டொக்கு டொக்கு டொக்கு.
மாமா ஏ மாமா என் டொக்கு.
ஓ ஏன் டொக்கு
ஏய், கொக்குடா, கொக்கு.
டொக்கு
ஏய், கொக்குடா.
டேய், அப்படி சொன்னா என் மந்திரியார்.
கொக்கு கொக்கு. ஆமா மகாராஜா.
ஓ, வானம் வர்றாங்கடா வெங்கலத்துல கூழ ஊத்துறதுக்கு வானம்.
அர்த்தம்டா.
இருமா. ஆ அந்த பேர் செட் ஆகல.
ஏய் இந்த பக்கம் வந்து அடிக்கப்பா.
அந்த பேர் செட் ஆகல.
என்ன பேரு?
அந்த பேர் செட் ஆகல.
பேர் இப்படி சொன்ன நீ என்ன சொன்ன?
ஆமா, டொக்கு டொக்குன்னு.
அதான் கூட்டானா?
ஆ இன்னும் கூப்பிடலையா?
கூட்டானா கூப்பிடலையா? கூப்பிட்டு சொல்லு.
அந்த பேருக்கு கூப்பிடணுமா?
இங்க அடிக்கிறதுக்கு இங்க அடிக்கிற கொல்ல
முட்டி பாட்டு சொல்லுப்பா.
ரத்தம் ஒழுகுது.
அடியே
ஏய், கை மேல தூக்கி
இரு மகா.
சொல்லுப்பா, சொல்லுப்பா.
அடியே டொக்கு டொக்கு டொக்கு.
நாங்க ஆடுறது நீங்களே தான் பார்க்கணும்.
ஏய், அப்படியே கை நீட்டிட்டே கொக்கு கொக்குன்னு போகணும்பா. அது மாதிரி சூப்பரா நீ கூட பாரு, அது மாதிரி.
இப்படியா அந்த ஊருக்கு அந்த மாதிரி
ஆ, பண்ணு பண்ணு.
கொக்கு கொக்கு கொக்கு.
கை மேல தூக்கு. கை நேரம் நேரம் அப்படி.
ஆ டொக்கு டொக்கு டொக்கு. ஆமா,
அடே எந்த டொக்கு டொக்கு அப்படி அப்படி
அடியே டொக்கு டொக்கு டொக்கு. ஆமா மகாராஜா,
அந்த
ஆமா மகாராஜா.
சொல்லு மகாராஜா.
என் மந்திரி அவன் இந்த பேரை வளர்த்தான்
வந்துருவாங்க.
அந்த பேர் கூட்டம் வருவாரு,
கண்டிப்பா.
கூப்பிடு.
கண்டிப்பா வருவார்.
அது சொய்யம், அப்படி சொய்யன்னு வருவான்.
அடு
சொய்யின்னு வருவார்.
எப்படி
அடியே கொக்கு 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 டொக்கு டொக்கு
டொக்கு.
அடு என்ன டொக்கு, என்ன டொக்கு, என்ன டொக்கு.
அந்த கேள்வி தனக்கு
கூப்பிடுறாரு கூப்பிடுறாரு.
கூப்பிடுறாரு. போலாமா?
போலாம்.
ஐயா, உங்கள் பாதமே பாதம்.
ஏய், ரெண்டு பேரும் நின்னு வட்டம் போட்டு போய்
ஏய் என்னடா என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
ஓ, உன் மீசுக்கு ஆயில் போட்டேங்க.
என்ன பண்றீங்க?
வட்டம் வட்டம் போட்டு நிக்க வச்சு சாப்பாடு கொடுங்க.
உன் மீசுக்கு ஆயில் போட்டோம்.
என் மீசிக்கு
ஆயில் டாப்.
ஐயோ, டாப்ல என்ன, டாப்ல
மகாராஜா,
இந்த ஆயில் எங்கிருந்து வருது?
என்ன?
ஓ,
ஆயில்
அந்த ஆயில் எங்க இருந்து வருது?
எங்கிருந்து வருது?
பைப்ல இருந்து வருது.
ஏ என்ன பைப்பு?
ஓ, நீர் பைப்பு.
என்ன பைப்பு? உக்கால போய் ஐ
சொல்லு மகாராஜா.
எதுயா
நிக்க வச்சு விட்டா.
அது கஷ்டம்.
என்ன மாதிரி
ஆமா,
என்ன டேய்?
போனா என்னடா நீ?
ஆ
அடிக்கிட்டு ஏறு, அப்புறம் பேசு.
ஏய், ஆள் யார் தெரியுமா? அந்த மணிக்குட்டி வளர்த்த இது புலிக்குட்டி தான்.
ஓ, அது பிடிக்க இது
மணிமார தாத்தாவோட புலிக்குட்டி இது. அந்த ஆட்டம் இந்த ஆட்டம் வந்துச்சா அதுக்குதான் வாங்குப்பா.
வரும் வரும்.
ரெண்டாவது மணி மேல ஆயிட்டாங்க.
டேய் மாமா, பாபா, இவனை பாத்தியா?
உதவாங்க மேல. ஆ, ஆமா
ஏய்,
4 கிலோ கறி
ஆமா
ஆமா,
3 கிலோ எலும்பு தான் வச்சுக்கிறான்.
ஆமா.
அதே எலும்பு தான் எங்க தாத்தாக்கும். அந்த ஆட்டம் ஒண்ணுமும் குறையில, சாவர வரைக்கும் குறையில்றான்.
ஏதோ அதே பாக்க தான் இவனுக்கும்.
அந்த எலும்பு 4 கிலோ எலும்பு இருந்தாலும். ஆமா, டேய், அவரு பூட்டாரு.
அதே அதான் இவன் ஆட்டமா. இவர் எப்ப போவாரு?
போவாரு, தருவாரு. ஏய் கடிகாரா,
என் குடும்பம்
ஏன் பெங்களூருக்கு பஸ் ஏத்தி விட்டுக்கிறா? பெங்களூருக்கு பஸ் ஏத்தி விட்டா உடம்பு போச்சு.
ஐ விழுந்துறாங்க எத்தனை
இங்க ஏன்டா பக்கம் பாக்குற குடும்பத்தை?
கல்யாணம் பண்ணியோ புள்ளையா இல்ல, பொண்ணை பார்த்து
ஏன்டா
ஏண்டா கல்யாணம் பண்ணி பிள்ளை இல்லைன்ற
கல்யாணம் பண்ணி பிள்ளை இல்லையா? அப்ப வீட்டுல ஒண்ணு நல்லா குரு குருன்னு மாயிட்டு இருக்கிறான். அப்ப உன் பொண்ணு இல்லையா அது?
எங்க அண்ணன் 4 பேர் இருக்கிறானுவ.
ஏன் அப்ப உனக்கு பிறக்கலையா?
ஏண்டா கம்மியாச்சு.
பொண்ணை நம்பி 4 பேத்துக்கு பிறந்த.
மணி ஆகுது 2 மணி ஆகுது.
மணி வந்து 2 மணி ஆகுது.
இந்த 2 மணிக்கு நாம இங்க ஆடுறோம்
2 மணிக்கு வெங்கலத்துல நம்ம ஆட்டம் அழகாடுறோம்.
ஆடுறோம்.
ஆமா,
நம்ம வீட்டுல எவன் பூந்து ஆடுறானோ?
அம்மா நம்பிக்கை இல்லாத அரைக்கட்ட கருமாட்டி ஏன்டா ஆட்டத்துக்கு வர நீ?
ஆட்டுக்கு கூட்டு வர வழி தாண்டா.
ஓ
பொண்டாட்டி கூட எடுத்துன்னு வர்றேன் தானே.
ஆட்டு கூட்டு
எப்பா, என் பொண்டாட்டி எந்த ஆம்பளை முடிச்சாலும் என் கனி தெரியாமல பிடிக்கட்டும்.
சரி. ஐ ஐ ஐ ஆ ஆ
ஏ பொட்டிக்காரா பொண்டாட்டிய கெட்டிக்காரா வச்சுக்கிட்டான். பொண்டாட்டிய பொட்டிக்காரா வச்சுக்கிட்டான். பொட்டிக்காரன் பொண்டாட்டியா.
யார் பொண்டாட்டி யார் வச்சுக்கிட்டா?
கெட்டிக்காரா உன் பொண்டாட்டி வச்சுக்கிறேன்.
என் பொண்ணு வச்சு என் பொண்டாட்டியா?
உன் பொண்ணை நான் தான் வச்சுக்கிறேன்.
என் பொண்ணு யார் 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 வச்சுக்கிட்ட?
ஆ, நான் தான் வச்சுக்கிறேன். நான் தான் வச்சுக்கிறேன் உன் பொண்ணுக்கு.
எங்க வச்சுக்கிறா?
ஆமா.
ஏய், குழந்தையில தூக்கி
தப்பா நினைக்காத, சின்ன வயசுல வச்சிருந்தேன்.
எங்க வச்சுக்கிறா?
ஆ, குழந்தைல தூக்கி வச்சிருந்தான்.
வச்சிருக்கா. ஆ
மாமா
குழந்தை சின்ன குழந்தைல நைட்டெல்லாம் அடிங்க, காலைல வந்து சமாதானம் பண்ணுங்க. ஆ, காலை வந்து போங்க. ஆ, மாமா மச்சான், அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி.
யாரு ரெண்டு பேரும்? ஆ ஏய் மாமா. ஆ சரி மாமா கட்டு.
ஆமா
போ, போ.
ஏண்டா எல்லாம் போயிட்டா இருக்கிற நாலு சனம். எவன் யார் ஆட்டமாக்குறீங்க? உக்கால
டேய், இந்த மாதிரி ஆட்டம் ஆடுற மாதிரி இருக்கு.
ஏ
சொல்லிப்பாரு உனக்கு சொல்றேன்.
அடே ஏண்டா?
இந்த மாதிரி ஆட்டம் ஆடுறீங்க?
ஏய் என்னடா அப்படி சொல்ற?
இந்த மாதிரி ஆட்டம் ஆடுறீங்க நீங்க?
ஏண்டா ஏண்டா புண்ணியடா.
அவன் அம்மா துணி கட்டிக்கிறான், அவன் அடிக்கிறா, நான் ஒரே துணி கட்டிக்கிறேன், என்ன அடிக்கிறேன்?
ஆ அவன் அடிக்கிற.
நான் அவுத்து சரி பார்ப்போம்.
ஆஹா அவத்தாச்சு அடிக்கிறேன்.
ஆ, வாணாம் வாணாம்.
ஆய் ஒரு
எவ்வளோ அடிக்கிற அடி, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்.
சரி மாமா கட்டு.
போட போடும்.
ஏய் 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 யாரா
ஆ,
சரி பாத்தியா எப்படி பாட்ட சபை?
ஆமா மகாராஜா.
மாமா மாமா, இந்த சபை இருக்குது.
ஆ ஆ ஆ, அறிவால புகந்த சபை.
எப்படி சபை? அறிவாள் பூ சபையா?
ஆமா
பெங்களூர் போன நீ, பெங்களூர்ல தயிருக்கு என்ன பேர் சொல்லுவாங்க?
ஆமா ஆமா. மசுரு.
அவனை மசுன்றாங்க. அவன்
யார் நான் மச்சு?
நான் சொல்ல மகாராஜா, பேர் மகாராஜா, பேர் மகாராஜா. அது கொளுத்துக்கிறீங்க.
சரி குளிச்சுக்கிறீங்க என்ன சொல்லுவாங்க? ஆ சொல்ற பாப்பா.
சொல்லுங்க.
குளிச்சுக்கிறீங்க என்ன சொல்லுவாங்க? கர்நாடகால
சொப்பு.
சொப்பு சொப்பு
சொப்புன சொல்லுவாங்க. ஏய் பெங்களூர் போனா இல்லையா?
சொப்பு. நான் சும்மா டெம்பரரி போய் வந்தேன்.
ஏங்க அவன் நேரா போல, அவன் டெம்பரரியா போய் வந்தான்.
பாரினி போயிட டெம்பரரி
புண்டேஷ் புண்டேஷ்
ஐயோ
புண்டேஷ்
யாரு புண்டை
புண்டேஷ் தான்
புண்டை பேரு?
புண்டேஷ்.
அடா கம்மி, இதான் சொல்றதே வேறடா.
ஆ, ஆமா மகாராஜா.
ஏய் சரி பாக்கட்டும். இது என்ன ஒரு நகரம்?
வண்டி வாங்குறாங்க.
இது வெங்கலம்.
ஆ எப்பா அம்மா நாள்ல இந்த
வெங்கலம்.
எம்மா ஊர் அடிக்கிறோம்.
4-5 வருஷமா ஆடுறான்.
ஆமா,
இந்த ஒரு பேர்
இந்த ஒரு ஊர் பேர் மட்டும் தான் கரெக்டா சொல்லிக்கிறான்.
வெங்கலம்.
வெங்காலமா தான் சொல்றான் மகாராஜா.
எப்படி இந்த ஒரு ஊர் பேர் மட்டும் தான் கரெக்டா சொல்லிக்கிறான்.
நீ என்ன மகாராஜா? வேணாம். வெங்கலம்.
நீ என்ன ஊரு?
நான் முதலூர்.
முதல் ஊர்ல அங்க யார் ஆட்டக்காரங்கிறாங்க?
யாரு? சந்திரகாந்த் அவங்க அக்கா அம்மாவா?
செத்துட்டாரு.
நீயா?
ஆமா, மணிமலா அண்ணா சேர்த்து விட்டாரு.
அதான் இந்த போர்டு போடுற மாதிரி இருக்குது.
4 வருஷமா என்ன சேர்த்து விட்டாரு மணிமலா அண்ணா.
சரி பாக்கட்டும்.
ஆமா
இத வந்த வெங்கலம் நன்னகரம்.
ஆ ஆமா.
இப்படிப்பட்ட நன்னகரத்திலே எதுக்காக குத்து?
மாரியம்மா குழி ஊத்தி குழி ஊத்தி கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறாங்க.
ஓ
மாரியம்மா குய் ஊத்துனாங்க.
ஆ
மாரியம்மா குழி ஊத்தி வைக்கிறாங்க.
மாரியம்மா ஊத்தல, மாரியம்மன் ஊத்தல, மாரியம்மா குய் ஊத்துனாங்க.
போய் ஊத்தி. ஆ ஓ மாரியாம நம்மளுக்கு போய் ஊத்துந்து.
அதுக்கு நாடகம் விளம்பரம்.
ஏய் அதான் ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அதை இன்று 10ஆம் நாள் உபயம்.
ஆ ஆமா ஆமா. ஆ,
ஒன்பது ஒன்பது ஒன்பது
ஒன்பதா?
9 9 நாளைக்கு 10.
ஒன்பது. யார ஒன்பது? ஒரு ஒன்பதுன்றாங்க.
ஆ ஒன்பதா சொல்லம்மா.
நான் சொல்ல மகாராஜா. ஐயோ,
வண்டாடுவா
9 எனக்கு வந்து 9
நீ அவன்.
கெட்டிக்காரா, ஏய் இந்த உத போதுமா?
என்ன கொஞ்சம் வேணுமா?
ஏய் இந்த உத போதுமா?
என்ன கொஞ்சம் வேணுமா?
போடு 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 தன்னாலே.
இந்த வாதா போதுமா?
சரி வாகட்டும்.
ஆமா மேடம்.
இன்று 9ஆம் நாள் உபயம்.
ஆ
எப்படி 9ஆம் நாள் உபயம் அப்படி சொல்லக்கூடிய இதோ வந்து வெங்கல நன்னகரம் அப்படியே ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஏந்தரா ஏந்தரா ஏந்தரா
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
அப்பா சத்தியமா
ஏண்டா கம்பத்துக்கு நடவேல முட்டுக்குறீங்க.
கெண்டை அடிப்பது ஓய் கெண்டை அடி.
ஓ
எம்மா அடி அடிக்கிறீங்களோ தம்பியா?
ஏன்னா ஒரு ஊர்ல ஒண்ணு அடிச்சுக்கிட்டு இருந்தது.
எம்மா அடி அடிக்கிறீங்களோ?
ஆமாடாப்பா,
மொத்தம் நாளைக்கு போய் ஆடுங்க. நாளைக்கு நான் லீவு, நான் நாளைக்கு கிளம்ப மாட்டேன்.
ஓ ஏன் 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 நாளைக்கு வந்து எவன் மயிர் போடுங்க பாரு,
நான் வந்து 15 நாள் நாளைக்கு வீட்டுக்கு போறேன். ஆட்டோ ஒரு எண்ணெய் வாங்கணும் போகணும்.
ஆ என் பாட்டி வயசுக்கு வந்துச்சு, குச்சி கட்ட போறேன்.
எவன் மயிர் போடுங்க போற உன் பாட்டி வயசு கூட மாட்டாங்க.
யாரா ஏய் குச்சானே
ஏய் சார் நேரம் நேரம் நடந்து கொண்டிருக்கு. அதான் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கஷ்டமா கம்மனி. அதான் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக கூடி ஒன்றாக கூடி அதோ தேர் திருவிழா நடத்தி அதோ தேர்த்தத்து மேல அதோ அம்மனா அமர வைத்து அத ஊர் பொதுமக்கள் அனைவரும் நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்தாங்க.
ஆமாங்க. செய்தி. ஆமாங்க. கூறி ஆ கூடி நடத்தி ஆ அம்மன் அமர வைத்து ஆ ஆமாங்க.
எப்படி நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அதோ நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்த கற்றோர் கருணைற்றோர் நம்ம இல்ல பெற்றோர்.
ரெண்டு வந்திருக்கிறார்கள். ஆ வந்த கற்றோர் இற்றோர் பெற்றோர்.
எப்படி கற்றோர் கருணைற்றோர் நம்ம இல்ல பெற்றோர் அப்படி சொல்லக்கூடிய ஊர் பொதுமக்கள் அனைவரும் நம்மளுக்கு நாடு தேடி நகரம் தேடி நம்மளுக்கு தாமரை வைத்த அதோ நாட்டாமக்காரவர் கோயில் தர்மகர்த்தா கோயில் பூசாரி, ஏய் பூசாரி.
ஆ பெற்றோர். ஆ ஆ ஆமாங்க. ஆமாங்க. ஆ ஆ மூஞ்சலி அதான்.
அது மட்டும் இல்லாத இந்த ஊர் சேர்ந்த தலைவர் கவுன்சிலர் அனைத்து பேருக்கும் யாரா நம்ம அக்கம் பக்கத்துல இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஊர் மட்டும் இல்ல தம்பி நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அத பெரியவர் முதல் சிறியவர் வரை.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. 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 ஆ ஆ ஆ சிறியவர் வரை.
ஆமா, சிறியவர்னா யாரு?
ஆ இந்த
இந்த மேல மொள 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 பேசிக்கிறேன் பாரு, வாய் அடங்காம அவனுக்கு தான்.
இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம். ஆ
அப்படி சொல்லக்கூடிய பெரியவர் முதல் சிறியவர் வரை அவங்க பாதத்துக்கும் நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
ஆ ஆ வந்த
சோறு மோத ஊரை கொள்ள விட்டுருவான்.
அக்கம் பக்கத்துல வந்து நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்த
சத்தியமா.
ஆமா.
அவங்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஊர் சேர்ந்த அது எவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆ ஆ ஆமாங்க.
நாடக ஆசிரியர் பேர் போன அதை கால சென்ற அதை மணிமேல நாடக ஆசிரியர்.
அனைவருக்கும். ஆமா. ஆ ஆமா.
எப்படி மணிமாறன் தாண்டவராக சொல்லக்கூடிய மணிமாறன் பேராசிரியர், நாடக பேராசிரியர் அவர் மதத்துக்கும் அது மட்டும் இல்லாத இந்த ஊர்ல நாடக நடிகர்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அதை கால சென்ற அனைத்து அதை மாமாகிய கங்காசலம் சொல்லக்கூடிய அவர் பாதத்துக்கும் நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து பாதத்துக்கும் என் குருவாக அதை பொன்னுதில் சடையன்.
மணிமாறன். ஆ ஆமாங்க. ஆ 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 சரி சரியா.
யாரு? பொன்னுதில் சடையன், சடைய நாடக பேராசிரியர் அவர் பாதத்துக்கும் இங்க இந்த ஊர்ல வெங்கலம் வெங்கலம்டா வெங்கலத்து கிராமத்திலே நாடகம் நடிக்க வந்த அதோ நாடக ஆசிரியர் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அதோ எங்க அப்பா கூட அதை அரும்ப தோழனா நெருங்கிய நண்பனா அப்படி நெருங்கி வரக்கூடிய அது எங்க அப்பா ஒரு வலது கையா சொல்லக்கூடிய மணிமாறன் பிள்ளையாகிய ஏழுமலை சித்தப்பா.
ஆ ஆ ஆ எங்கங்க? ஆமாங்க. எங்கண்ணா? எங்கண்ணா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு? ஏழுமலை. ஆ அதான் ஏழுமலை சித்தப்பா.
யாரு? எங்க அப்பாவுக்கு ஒரு வலது கை மாரி அவரு.
ஆ
எதா இருந்தாலும் அவர் தான் பாக்குறது, எதா இருந்தாலும் நாடகம் எனக்கு சொல்றது எல்லாம் அவர் தான், எல்லாமே அவர் தான்.
காரியமன்றத்தில் அவர் தான். ஆ
அதெல்லாம் முன்னால் இருந்து செய்றாரு. அதாவது அவர் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
முன்னாதான் செய்வாங்க, முன்னாதான் செய்வாங்க,
அப்புறம் மாதிரி உதவ வாங்கிட்டு தான் மூணு போக போறீங்க. அவங்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அது ஏழுமலை ஏழுமலை ஆசிரியர் அவர் சித்தமாகிய அவர் பாதத்துக்கும் அதோ
சொத்து வேலை செய்வாங்க. ஆ ஆ ஆ ஏங்கா யார் தெரியுமா?
வட மாட்டாங்க.
அவ யார் தெரியுமா?
யாராமா?
நீ சொன்ன ஏழுமலை, ஏழுமலை மருமவன்.
ஆமா. ஏய் அவன் மகன்டா, என் தம்பி.
அதான் மருமவங்க.
அப்புறம் பாராண்டா.
மரு முதல்ல ஒரு பொண்ணாச்சா, ரெண்டா பையன் தானே?
ஏய் இவனும் இப்போ வந்து ஆட்டு போகணுமே. இவனுக்கு அப்பா கர கரன்னு சொல்லிட்டு அப்பா.
அண்ணா அன்னைக்கு
இவன் இன்னும் ஒருத்தன் குட்டி போயிருந்தான் பாரு. அவனும் மணி மணில மிஞ்சிடுவான் பழுது. ஏன் தூங்குறான் அவன்? ஆனா என் மாநாடு மூச்சு அந்த நெய்புறால.
தெரியாது.
சரி வாங்கட்டும்.
ஆ போடு போடு.
அது அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம நாணயத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து பெரியோர் முதல் சிறியோர் வரை தாய்க்குள்ள சிகாமணிகள் இருக்கும்.
ஆ போட மச்சான். ஆ ஆ சரி. ஆமா.
அதோ இந்த ஸ்ரீ செல்லியம்மன் நாடக சபா குழு சார்பாக நம்ம அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த மாறுபாடை தாங்கிய இந்த சச்சின் அனைத்து பேருக்கும் ஒரு கோடி வணக்கம்.
ஆ ஆ சேர்ந்து தாங்கிய ஆ
வணக்கம்.
ஏ கால் கோடிக்கு கால் கோடிக்கு கால் கோடிக்கு. அது பேரு
டேய், என்னுடைய விளக்கம் எப்படி?
கால் கோடிக்கு
என்னுடைய விளக்கம்.
கால் கோடிக்கு.
டேய், கார் கோடுகன்.
ஆ கால் கொடுங்க
எப்படி கார் கோடுகன்? என்னுடைய பேரு என் அண்ணன் பேர் என்ன தெரியுமா?
பேரு ஆ கண்டு கண்டு.
கண்டன். ஓ,
என்ன கண்டன்?
அத கண்டன் கார் கோடுகன்.
எவன் பேரு அவனை போய் கேட்டான். என்ன கேட்டாங்க?
அது எந்த மக்கள் வச்சானே தெரியல.
எந்த தேட போய் வேணாம்னு தெரியல.
கண்டன் கார் கோடுகன் அப்படி சொல்லக்கூடிய
ஆ கண்டன் அது
கண்டன் கார் கோடுகன் அப்படி சொல்லக்கூடிய இருவர் அசுராதிகள்.
ஆமாங்க ஆமாங்க. ஆ
அது சுராஜி பரவாரை.
ஆ
ஆனா ஒண்ணு தம்பி, நாங்களும் எப்படி பிறந்தோம், அரக்கருக்குள்ள எப்படி உருவாச்சு, அரக்கருக்கு தேவருக்கு எப்படி பகையாவனுச்சு, நாங்க எப்படி பட்டாலும் தெரியுமா?
அதான் ஆ ஆ ஆ பகை உண்டாச்சு. ஆ சொல்லுங்க.
அரக்கருக்குள்ள அதுமன்
என்னடா பொட்டுச்சு போடிய தூக்கி தூக்கி பொம்பளை நான் தாழ் தானே வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் தூக்கி தூக்கி பாக்குறேன்.
சபையில ஒரு பொம்பளை ஆம்பளை மேல கேட்க தப்பு.
என்னத்தரா? ஆ, ஏன் வைக்கூடாது? இந்த காலத்துல ஆம்பளை அடிக்கிறாங்க பொம்பளை, தெரியும் தானே?
அதான் வீட்டுல அடிக்கணும், வெளியே அடிக்கக்கூடாது.
ஆ, போட்டமே இருப்பாங்க.
என் பழம் தான் போட்டு போட்டு மெரிக்கிறா, அதை நான் வெளியே.
அறக்கிற பரவாயில்லை.
ஆ ஐயோ தமிழ் வேணாம், உடம்பு சரியில்லை
என்னடா வேணா? என்ன வேணாம்?
எனக்கு, உடம்பு சரியில்லை கம்மி.
என்ன வேணாம்?
யா இடுப்பேருப்பா, இடுப்பேர் மாவு நவுந்துருச்சு.
நவுந்துருச்சா?
ஆமா
ஏடா பையா உண்மையா?
நேற்று உனக்கு வேலை செஞ்சல,
என்ன வேலை?
அவன் தான் சொல்றான், நீ எப்படியா படி.
சாப்பாடா தேவையே கையில சோறு வைக்கிற பையா.
ஏய் யாரு
ஐயோ ஆமா அம்மா
அறக்கிற பரம்பரை, அறக்கிற குல வம்சம் யாருக்குமே கணக்காத வரவாங்க போரு.
அரைக்கிற பரம்பரை.
அப்படிப்பட்ட கண்டன் கார்கோடுகள் சொல்லக்கூடிய மாயாஜாலம் மந்திரஜாலம் கூடு விட்டு கூடு பாய்வது.
கூட்டி எப்படி
டேய் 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 தம்பி,
அது எப்படி அப்படிதாங்க, அது எப்படி அப்படிதாங்க. அதெல்லாம்
ஏய் டேய் யாராமா
அது வேலைக்காத.
நான் எது பேச்சுக்கிறேன், என்ன பேச்சுக்கிறாரு?
போன ஆத்திலே பார்த்து விட்ற, போன ஆத்திலே பார்த்து.
அறக்கிற பரம்பரை மாயாஜாலம் மந்திரஜாலம் கூடு விட்டு கூடு பாய்வது அனைத்து வித்தை.
ஆ ஆமாங்க. ஆ அக்கா.
தம்பி 1 கோடி மன்னரை என் ஒரு புதத்தால் அடக்குவேன் இந்த கையால.
ஆ இந்த கையில ஆ
ஏய் சரம் போல கரும்பு கம்பியை இரும்பை கரும்பு சார போல மெல்லுவேன்.
தரம் கொண்ட இரும்பை. ஆ அப்படியா? கொண்டாங்க.
நீ மன்னர் அடக்க வேணாம், மசாலா அடக்க வேணாம்.
ஆ சரி.
சரணம் கொண்ட இரும்பை சாறு போல் மெல்லு பண்ண பத்தியா?
ம்
இந்த இதை ஒவ்வொரு கட்சி கொடு.
இத இது சாப்பிட்டுனா
ஆமா, ஒண்ணு குடுறா.
ஒண்ணு சாப்பிட்டுனா ஓ என்ன கேட்டாலும்.
நீ என்ன இருந்தாலும். ஆமா, இந்த மாரியம்மன் கோயில் உன் பேருக்கு எழுதி வைக்கிறோம்.
ஆனா நான் ஓ அம்மா எனக்கு தேவையில்ல, அவரு சொத்து எனக்கு தேவையில்ல, இது நான் சாப்பிட்டுருவேன்.
ஆ சரி, சுடுகாட்டு உன் பேர்ல எழுதி வைக்கிறோம்.
வாமடா, நான் ஆனாலும் போறமா போறேன் நானு. ஆனா நான் சாப்பிட்டுருவேன். ஆனா ஒருத்தன் பாரு பின்னால, ஏய் சாலிமினி பின்னால இருக்கிறான் பாரு, அவனே தண்ணிக்கு தாளம் போடுறான்.
ஆமா. ஆ
அரே
ஐயா, இதெல்லாம் நான் எனக்கு போய் போய் கிடையாது ஐயா.
ஆமா
ஓ, நீ தண்ணிக்கு போறவரா?
தண்ணி போடுறான் ஐயா.
தாளம். சரி, பேசி கிளம்பு.
ஐயா சப்பு.
ஆ தண்ணி தாளம் சரி வாடோ.
ஆ நடக்குதுடா.
டேய் அப்படியே நாங்களே பிறந்து நாங்களே வளர்ந்தோம்.
ஆ ஆ
ஆனா அறுக்கிற பரம்பரை எப்படி வர வந்து என்னுடைய நாடு என்ன தெரியுமா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அஷ்டகிரி உதயகிரி.
ஆமாங்க, அஸ்தம் உதயம், உதய சூரியன்.
எப்படி அஷ்டகிரி உதயகிரி? அஷ்டகிரி வாண்டாருக்கூடிய எங்க அண்ணா கண்டன், உதயகிரி வாண்டாருக்கூடிய நான் கார்கோடகன்.
ஆ ஆ ஆ
கண்டன் கார்கோடகன் தம்பி. அரக்கருக்கும் அசுராதிக்கும் அவங்களே எப்படி பிறந்தார்கள்?
ஆ ஆ ஏய், போய் படுத்து. ஏய்,
அரக்கரும் அரக்கரும் தேவர்களும் எப்படி பிறந்தார்கள்?
நான் வாடிக்கு பாடுக்கிறோம். ஆ ஆ சொல்லுங்க.
அதாவது அந்த பிரம்மதேவங்கிறான் பாரு, அந்த பிரம்மதேவன் கட்டவரல் பெருவரல், அதோ கால் கட்டவரல், அதோ தக்கன் பிறந்தான்.
ஆ ஆமாங்க. ஆடே. ஆ வலதுகால் பெருவிரலி. ஆமா.
அந்த வலது கால பெருவரல் தரணி தோன்றான்.
ஆ ஆ தரணி தோன்றினால் தரணி.
எப்படி தக்கன் தரணி அப்படி சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி.
ஆ ஆ ஆமா, அனந்தங்கச்சி தான்.
யாரு? அண்ணன் தங்கச்சி.
ஆமா,
ஆனா ரெண்டு பேருக்கு திருமணம் செய்து வைத்தாருங்க. யாரு? தேவர்களாம் அண்ணன் தங்கச்சி.
ஆனந்தங்கச்சிக்கு வர.
அப்படியே திருமணம் செய்து வைத்த பிறகு,
ஆ
திருமணம் செய்து வைத்த பிறகு, அந்த திருமணம் செய்து வைத்த பிறகு.
ஆ ஆ.